நான் ஏன் பிறந்தேன்? எனது இந்த பிறப்பிற்கு முன்னர் வரை நான் எங்கு இருந்தேன்? வாழும் இந்த வாழ்வினை சரியான முறையில் நான் வாழ்கின்றேனா? எனது ஆயுட்காலம் முடியும் போது நான் எப்படி மரணத்தை எதிர்கொள்ளப் போகிறேன்? இறந்த பின்னர் நான் எங்கு செல்ல இருக்கிறேன்? மறுமைக்கு தேவையான அனைத்து புண்ணிய காரியங்களையும் செய்துவிட்டேனா? போன்ற மனித வாழ்வின் அடிப்படை கேள்விகளை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேட்டிருக்க வேண்டும். பின்னர் அதற்கு விடை தேடும் புண்ணிய பணிகளிலும் இறங்கியிருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இல்லையெனில் ஒருவன் தனது இந்த கிடைத்தற்கரிய மனித பிறவியை வீணடித்துக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். செல்வம், மனைவி, மக்கள், உறவெல்லாம் சில காலமே நம்முடன் இருக்கும். ஒரு நாள் நாம் இறக்கும் தருவாயில் நமக்கு அனுகூலம் தரப்போவது நாம் இதுவரை செய்து வந்த புண்ணிய கர்மாக்களே. நம்முடன் கடைசி வரை துணை வரப்போவதும் அந்த கர்மாக்களே. ஆகவே முடிந்தவரை புண்ணிய காரியங்களை செய்து வர வேண்டும். சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். என்றும் ஆன்மாவுக்கு நலம் தரும் செயல்களையே செய்ய வேண்டும். இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பதும் இதை மட்டும்தான். எனவே உயரிய எண்ணங்களை வளர்த்து கொண்டு பின்னர் அவைகளை செயல்படுத்த தொடங்க வேண்டும். இது அர்த்தமுள்ள இந்து மதத்தில் உள்ள ஒரு சிறிய பாகம். மக்களே, ஆன்மீக வாழ்க்கைக்கு இந்து சமய விழிப்புணர்வு என்பது மிக அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் இந்த ஆன்மீக பாரதத்தை நாம் உருவாக்குவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இறையன்பன்.